வணக்கம் நேயர்களே, SU.RA.KADAMBAM YouTube channel சார்பாக உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய சரித்திர சுவடுகள் நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பது வாஞ்சிநாதனின் மறுபக்கத்தையும் அவருடைய மாறுபட்ட வாழ்க்கையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் மறக்காம பண்ணிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சில உண்மைகள் இருக்கு. வாஞ்சிநாதனாலே நமக்கு மணியாச்சியும் ஆஷ் துரை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஆமா, ஆஷ் துரையை மணியாச்சி ஸ்டேஷன்ல தானே வாஞ்சிநாதன் சுட்டு கொன்னுட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டதாக வரலாறு. வாஞ்சிநாதனுடைய இயற்பெயர் சங்கர ஐயர். அவர் ஒரு தீவிர இந்துத்துவவாதியாகவும் சனாதன தர்மத்தை தனது உயிர் மூச்சாக கொண்டவராகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு ஆதாரம் அவர் இறந்த பிறகு அவர் சட்டைப்பையில் இருந்து தன் கைப்பட எழுதிய கடிதமே அதற்கு சாட்சி. அது இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. ஆம், ஆஷ் துரை ஒரு முறை தனது வண்டியில் தலித்துகள் வாழும் பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அப்போது அங்கு ஒரு பெண் பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருக்க காரணம் கேட்கிறார். அந்த பெண்ணை அக்ரஹாரத்து வழியாக போக போக முடியாது, சுத்திக்கிட்டு தான் நாங்க போகணும் ஆஸ்பத்திரிக்கு என்று சொல்ல ஆஷ் துரை அந்த பெண்ணை தன் வண்டியில் ஏற்றிக்கொண்டு தானே அழைத்து செல்கிறார். அப்போது அக்ரஹாரத்தில் சங்கரையர் என்று சொல்லப்படும் வாஞ்சிநாதனும் அவர் ஆட்கள் வழிமறித்து தடுக்கிறார்கள். அப்போது ஆஷ் துரை அவர்கள் தனது கையில் வைத்திருந்த சவுக்கால் அவர்களை அடித்து விரட்டி விடுகிறார். அவர்கள் ஓடிவிடுகிறார்கள். பின்னாளில் அவர்கள் ஆஷ் துரையை கொல்வதற்கு தக்க தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தருணமும் வருகிறது. ஆ ஆஷ் துரை அவர்கள் தனது பிள்ளைகளை பார்ப்பதற்காக, கொடைக்கானலில் படிக்கும் தனது பிள்ளைகளை பார்ப்பதற்காக மணியாச்சி ஸ்டேஷனுக்கு வருகிறார். அந்த மணியாச்சி ஸ்டேஷன்ல வந்து காத்து கொண்டிருக்கிறார். அப்போது தனுஷ்கோடியிலிருந்து சென்னை செல்லும் தி சிலோன் போர்ட் மைல் என்ற என்ற ரயில் வருவதற்கு சற்று தாமதமாகிறது. அந்த ரயில் வந்ததும் அவர் அங்கு இருக்கும் முதல் வகுப்பு பெட்டி அந்த ரயிலுடன் இணைக்கப்பட்டு அது கொடைக்கானல் ரோடு, கொடை ரோடுக்கு செல்லும். அந்த நேரத்தில், கண்ணிமைக்கும் நேரத்தில் வாஞ்சிநாதன் உள்ளே புகுந்து முதல் வகுப்பில் அமர்ந்திருக்கும் ஆஷ் துரையை அவருடைய மனைவி மேரியின் கண் முன்னால் சுட்டுக் கொன்று விடுகிறார். சுட்டுக் கொன்று ஓட பாதுகாவலர் துரத்துகிறார்கள். அவர் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அங்க ஒளிஞ்ச உடனே அவர் வேற வழி இல்லாம தன்னை தானே சுட்டுக் கொல்லப்படுகிறார். அப்போது அவர் க பையிலிருந்து கிடைக்கப்பட்ட கடிதம் இது. இது அந்த கடிதத்தின் சாராம்சம். ஆங்கிலேய சத்துருக்கள் நமது தேசத்தை பிடுங்கிக் கொண்டு அழியாத சனாதன தர்மத்தை காலால் மிதித்து அவமானப்படுத்தி வருகிறார்கள். நாம் எங்களுடைய ராமன், சிவாஜி, கிருஷ்ணன், குருகோவிந்தர், அர்ஜுனன் முதலியவர் இருந்தும் தர்மம் செழிக்க செய்ய அரசாட்சி செய்து வந்த தேசத்தில் கேவலம் கோமாமிசம் தின்னக்கூடிய மிலேச்சனாகிய ஜார்ஜ் பஞ்சமனை முடிசூட்ட உத்தேசம் கொண்டு பெருமுயற்சி நடந்து வருகிறது. அவன் எங்கள் தேசத்தில் எங்கள் காலை வைத்த அவன் காலை வைத்த உடனே அவனை கொல்லும் பொருட்டு முன்னூறு மதராசி மூவாயிரம் மதராசிகள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அதை தெரிவிக்கும் பொருட்டு அவர்கள் கடையனாகிய நான் இன்று இச்செய்கையை செய்கிறேன் என்று தன் கைப்பட எழுதி வைத்து இறந்திருக்கிறார். ஆகவே நண்பர்களே, வாஞ்சிநாதன் அவர்கள் இதிலிருந்து என்ன தெரிகிறது? தீவிர இந்துத்துவவாதியாகவும் அவர் சனாதானத்தை தனது உயிர் மூச்சாகவும் கொண்டவராகவும் இருந்திருக்கின்றார். ஒருவேளை அவர் ஆஷ்துரையை கொன்றதற்கு சுதந்திர போராட்ட காரணம் என்று சொன்னாலும் உண்மையில் இதுதான் காரணமோ என்று தெரியவில்லை. ஆனால் ஆஷ்துரை அவர்கள் மனிதாபிமானத்துடன் ஒரு தலித் பெண்ணை பிரசவ நேரத்தில் சரியான நேரத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கல்லறை இன்று வரை லண்டனில் பெரும் பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறது. அந்த கல்லறையும் நான் இந்த படத்தை இந்த படத்தில் இணைத்திருக்கிறேன். வாஞ்சிநாதன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தையும் இதில் நான் இணைத்திருக்கிறேன். நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். வாஞ்சிநாதன் சுதந்திர போராட்ட வீரத்திற்காக தன்னை தானே சுட்டு சுட்டு கொண்டு செத்தாரா அல்லது சனாதானத்திற்காக இந்து தர்மத்திற்காக இறந்தார்?